ஐஃபோனோட ஃப்ளிப் மாடல் மொபைல். ஓகே, இது எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்து ஐநூறுரூவாய்க்கு. Welcome to Maskman Shop. இது நம்ம கடைங்க, நம்ம சப்ஸ்கிரைபரோட கடை. ஓகேங்களா? ரொம்ப நாளாக நம்ம கடைக்கு வந்து வீடியோ போடாத காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் நான் ஃபுல்லாக அலைஞ்சு உங்களுக்காண்டி ஸ்பெஷல் ப்ராடக்டாக வந்து இறக்கியிருக்கேன். இந்த மாதிரி ப்ராடக்ட் வந்து வெளியே எல்லா கடைகளிலும் கிடைக்காது, ரொம்ப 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 ரேரு. ஆனால் நம்ம மாஸ்க்மேன் கடையில் கிடைக்கும். நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காண்டி என்னால் முடிஞ்ச அளவுக்கு விலை கம்மியில் வந்து நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ ஒன் பை ஒன்னாக நான் எல்லா ப்ராடக்ட்டும் காட்டுறேன். இது இல்லாமல் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்காக டீட்டெயில்டு வீடியோ வந்து ஷார்ட்ஸ் வந்து நான் போடுவேன். Brain mask சேனல்லையும் போடுவேன், brain mask one two three four இன்ஸ்டாகிராம்லேயும் போடுவேன், ஃபேஸ்புக்கில் Brain mask அஃபீஷியல் ஃபேஸ்புக்லேயும் நான் வந்து இதோட டீட்டெயில் வீடியோ போடுவேன். அதனால் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிங்க. இதில் வந்து ஓவராலாக என்னென்ன புது ஐட்டம் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஐஃபோன் ஃபிஃப்டீன் ப்ரோ பாருங்கள். ஐஃபோன் ஃபிஃப்டீன் ப்ரோ வித்து பாக்ஸோட பாக்ஸோட வரும். வெறும் மூவாயிரரூவா. ஆச்சரியமாக இருக்கா? ஆமாங்க, மூவாயிரம் ரூபாய்க்கு ஐஃபோன் ஃபிஃப்டீன் ப்ரோ. ஓகேங்களா? உங்களுக்கு கிடைக்கும். என்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். இது வெளியே நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. பாய் என்ன பாய் சொல்கிறீங்க, பொய் எதுன்னு சொல்கிறீங்களா? எப்படிங்க ஐஃபோன் ஃபிஃப்டீன் வந்து ஃபிஃப்டீன் ப்ரோ வந்து மூவாயிரரூவாய் கிடைக்குன்னு கேட்கலாம். நீங்கள் நீங்கள் கேட்குறது நியாயமான. ஆனால் டெல்லி மார்க்கெட்டில் போனீங்கன்னா இந்த மாதிரியான ஃபோன் வந்து நிறைய கிடைக்குது. இந்த ஃபோனை எடுத்து போய் நீங்கள் பேசுனீங்கன்னா, ஹலோ ஆமாங்க நான் தான் Brain mask பேசுகிறேன் அப்படின்னு பேசலாம். பார்க்க பின்னாடி இருந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் கூட கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் முன்னாடி பார்த்தாங்கன்னா கண்டுபிடிச்சிடுவாங்க. அப்படி என்ன பாய் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வாங்க பக்கத்தில் வாங்க, க்ளோஸ்அப்பில் வாங்க. ஸோ இது முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கவரை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு கீபேடு மொபைல். ஓகே பாருங்கள், கீபேடு மொபைல். முன்னாடி வந்து கீபேடு மொபைல் அப்படியே நோக்கியா மாதிரி இருக்கும். ரெண்டு ஃபோனுமே அப்படி தான், ரெண்டு கலரில் நான் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஐஃபோன் ஃபிஃப்டீன் ப்ரோவோட ஒரிஜினல் கவர் வந்து செட் ஆகும் இந்த ஃபோனுக்கு. அதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. ஃபோனு தீ மூணு கேமரா இருக்குது, ஃப்ளாஷ் லைட் இருக்குது, சிம்மு போடலாம், கால் பேசலாம், எம்பி த்ரீ கேட்கலாம், எல்லாமே இதில் வந்து செய்யலாம். ஓகேங்களா? ஆனாலும் வந்து கீபேட் மொபைல். இந்த மொபைல் வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு நான் வந்து சேல் பண்ணுறேங்க. வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு எனக்கு டைரக்ட் மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. வேணும் கன்ஃபார்மாக வேணும் அப்படின்னா த்ரீ தௌசண்ட்க்கு ஆல் ஓவர் இந்தியா வந்து ஷிப்பிங் வந்து குரியர் ஷிப்பிங் வந்து ஃப்ரீயாக நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அதனால் யார் வேணாலும் என்கிட்ட வாங்கிக்கலாம். ரெண்டு கலர் அவைலபிள் இருக்குது, கோல்டன் ப்ளஸ் பர்பிள். கவர் கிடைக்காது, கவர் நீங்கள் தான் வாங்கி போட்டுக்கணும். ஒரு நூறுரூவாய்க்கு கவர் நீங்கள் வந்து வாங்கி போட்டுக்கலாம். நான் இதில் வந்து போட்டிருக்கிறது ஐஃபோன் ஃபிஃப்டீன் ப்ரோவோட கவர். ஓகேங்களா? ஸோ வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. ஸோ பார்த்தீங்களா எப்படி இருக்குது ப்ராடக்ட்டு? இந்த மாதிரி ப்ராடக்டை இறக்குமதி பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் நாள் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து ஐஃபோன் சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீன் கிடையாது, ரெண்டாயிரத்தி ஆறில் தான் ஐஃபோன் வந்து ஃப்ளிப்பு மாடல் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம வந்து இப்போவுமே லான்ச் பண்ணிட்டோம். பாருங்கள், ஐஃபோனோட ஃப்ளிப் மாடல் மொபைல். ஓகே, இது எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு, டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இந்த மொபைல் கொடுக்குறோம். பாருங்கள், ஃப்ளிப் ஆகும் வித்து கவரோட. இதில் வந்து கவர் வந்து இதுக்கு ஆல்ரெடி மேலே வந்து கவர் இருக்குது. இதில் பாக்ஸ்லேயே வந்துடும் இந்த கவர். நீங்கள் கவர் வாங்க பிரச்சனை கிடையாதுங்க. ஸோ இது வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஆ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஷிப்பிங் ஃப்ரீயோடு நான் வந்து நான் உங்களுக்கு தரேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கங்க. இதுலேயும் நிறைய கலர் இருக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது என்னென்ன கலர் இருக்குன்னு நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஃப்ளிப் டைப்பு. ஆனால் இதுவும் ஓப்பன் பண்ணிங்கன்னா கீபேடு மொபைல் தான். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஐஃபோன் வரக்கூடிய காலங்காலத்தில் இந்த மாதிரி தான் ஐஃபோன் வரப்போகுது. ஆனால் முன்னாடி பார்த்தீங்கன்னா கீபேடு, பின்னாடி பார்த்தீங்கன்னா வேறு லெவலு. அவன் யார் அவன் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. அந்த மாதிரி இது ஆன் பண்ணோம்னு வச்சுங்களேன், எப்படி லைட்லாம் எரியுது மட்டும் பாருங்கள். எப்படி அவ்வளோதான். ஃபோன் பண்ணலாம், எல்லாமே செய்யலாம். இதெல்லாம் பாருங்கள். டவரு ஏர்டெல் எடுக்கும்னு நினைக்கிறேன். ஏர்டெல்லு அது என்னது ஐடியா, ஏர்டெல்லாம் இதில் வந்து அக்செப்ட் ஆகுதுங்க. நான் செக் பண்ணி பார்த்துருக்கேன். இதில் வந்து தாராளமாக நீங்கள் வந்து பேசலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நான் தரேன். வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி பாக்ஸ் வரும். இதெல்லாம் வந்து டெல்லியில் நார்த் இந்தியனில் தான் நிறைய ஃபேமஸ். இந்த மாதிரி மொபைல் எல்லோரும் வாங்கி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப என்ஜாய் வேறு வச்சுக்கிட்டு வச்சுக்கிறவாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஐஃபோன் ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸ் இந்த மாதிரி எல்லாமே வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அடுத்த ப்ராடக்ட் வந்து எல்இடி ப்ரொஜெக்டரு. இதோட ப்ரைஸ் நீங்கள் கேட்டிங்கன்னா வந்து ஆச்சரியமாயிருவீங்க. இதோட ப்ரைஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா வித் கொரியரோட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் தரேன். ஓகேங்களா? ஆல் ஓவர் இந்தியா வித் கொரியரோட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் தரேன். இது வந்து என்ன இதில் ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து நீங்கள் ஒரு மெமரி கார்ட்லேயோ இல்லை ஒரு யூஎஸ்பிலேயோ வந்து நீங்கள் ஒரு படத்தை டவுன்லோட் பண்ணிவிட்டு அழகாக வந்து பவர் அடாப்டர் கேபிள் எல்லாமே வந்துடுது. ஆனால் இதில் ஸ்பெஷல் ரிமோட் கூட வருது. இதில் ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பவர் பேங்கில் ஒர்க் ஆகும். இதுதான் வந்து ஹைலைட். இதில் நீங்கள் வெளியே போகிறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு வண்டியில் போகிறீங்க, டூர் போகிறீங்க அப்படிங்கும்போது பவர் பேங்கோட ஒயரை எடுத்து இதில் சொருவிடணும். இந்த இடத்துல இருக்குது U S B T C C type, U S B type வருது. இது சி டைப் வச்சுருக்கேன். யூஎஸ்பி டைப் நீங்கள் சொருவிட்டிங்கன்னா ஆன் ஆயிரும். மேலே ஆன் பட்டன், ப்ளே பட்டன் எல்லாமே இங்கே வந்து இருக்குது இதில். ஓகே, இதை வந்து பாருங்கள். இந்த வழியாக வந்து ப்ரொஜெக்டர் வந்து ஜூம் அவுட்டு ஜூம் இன் வந்துக்கலாம். ஒரு மேக்ஸிமம் ஹண்ட்ரட் இன்ச் வரைக்கும் நீங்கள் வந்து பெருசு பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இருட்டில் தான் பார்க்க முடியும், வெளிச்சத்தில் பார்க்க முடியாது. இதோட ப்ரைஸ் வந்து நான் கொடுக்குற ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் தரேங்க. All over India shipping free நான் தரேன். ஓகேங்களா? வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு எனக்கு ஆர்டர் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து ரெண்டு கலர் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு நம்மள்ட்ட இந்த எல்லோ கலர் இருக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது வேறு என்னென்ன கலர் இருக்குன்னு நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிங்க. Two thousand only. Okay, இப்போ ட்ரெண்டிங்காக என்ன போயிட்டுன்னு கேட்டிங்கன்னா ட்ரோன் போய்கிட்டு இருக்குது. ட்ரோனில் வந்து ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாலேருந்து கிட்டத்தட்ட மூவாயிரரூவா நாலாயிரம் ரூபாய்க்கு ட்ரோன் இருக்குது.
எல்லா ட்ரோனுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? ட்ரோன் வந்து என்னோடய ஸ்டார்டிங் ரேட் நான் சொல்லிடுறேன். ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபாவில் ஸ்டார்டிங் ரேட்டு. ரெண்டு, ரெண்டா ஐநூறு, மூணு, மூணு ஐநூறு, இந்த மாதிரி நாலஞ்சு ப்ரைஸில் வந்து என்கிட்ட ட்ரோன் அவைலபிள் இருக்குங்க. இது எல்லாமே ட்ரோன் வந்து பறக்கும். எல்லாம் வந்து வீடியோ கேமராவும் இருக்குது. எல்லா ட்ரோன்லேயும் வந்து வீடியோ கேமரா வந்து மேலே ஒன்று கீழே ஒன்று இருக்கும். சென்சார் இருக்கும், டபுள் பேட்ரி வரும், கேரு கேஷ் வரும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஜாய்ஸ்டிக் தனியாக வந்து அதில் மொபைல் ஆப்பை நீங்கள் கனெக்ட் பண்ணி அது மூலயமா நீங்கள் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணலாம். எல்லா ஆப்ஷனோடு வந்து வருது, இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? இதில் தனித்தனி மாடல் இருக்குது என்கிட்ட. இங்கே பாருங்கள், இது ஒரு மாடலு, இது ஒரு மாடலு, ஓகே, இது ஒரு மாடலு, இது கொஞ்சம் குவாலிட்டியான ட்ரோனு, இது ஒரு மாடலு. இதில் பாருங்கள், இதில் வந்து கொஞ்சம் இதோட விட காஸ்ட்லியான ஒரு மாடல். ஒரு மூவாயிரரூவா கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி மாடல் கிடைக்கும். ஓகே, மேலே சென்சாரு, கேமரா ஃப்ளிப் ஆகும். இந்த மாதிரி இதில் வந்து சில ட்ரோன்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து ஃப்ளிப் ஆகும். அந்த மாதிரியான ட்ரோன்லாம் வந்து அவைலபிள் என்கிட்ட இருக்குங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. ஷிப்பிங் மட்டும் ஒரு நூறுரூவா கொடுக்குற மாதிரி வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் பாக்ஸ் பெருசாக இருக்குல்ல, கொஞ்சம் சேஃப்டியாக நம்ம அனுப்பணும். ஷிப்பிங் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குற மாதிரி வரும்னு நினைக்கிறேன். ஸோ வேணுன்றவங்க என்கிட்ட வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். என்னென்ன ட்ரோனு என்னென்ன ரேட்டில் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். Starting price thousand seven fifty. Okay, கல்யாண காட்சியில் வந்து ஒரு ஃபன் மூமெண்ட் க்ரியேட் பண்ணுறதுக்குனா என்ன பண்ணுவீங்க? ஸோ ஒரு ப்ரோக்ராம் வைக்கிறீங்க, யாரும் டான்ஸ் ஆடுறாங்க, குழந்தைங்க டான்ஸ் ஆடுறாங்க, ஒரு சம் ஏதோ வித்தியாசமாக உங்களை வந்து எல்லோரும் பார்க்கணும், உங்களை எல்லோரும் வந்து அட்ராக்டிவ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சூப்பர் கன்னை வாங்கிக்கோங்க. இந்த சூப்பர் கன்னோட உங்களுக்கு கேஷ் வந்து இதில் வருது. இது வந்து டூப்ளிகேட் கேஷ் தான். ஓகேங்களா? இது ஒரிஜினல் கேஷ் வேணால் நீங்கள் இதை போட்டுக்கலாம். பத்து ரூபா நோட்டு, இருபது ரூபா நோட்டு, ஐம்பது ரூபா நோட்டு, நூறுரூவா நோட்டு, இரநூறுவா நோட்டு, ஐநூறு, இது உங்களோட வசதி மாதிரி இதை வந்து ஒரு நோட்டு கட்டை வாங்கி உள்ளே போட்டுட்டிங்கன்னா இந்த பக்கம் ஒரு மூணு பேட்டரி போடுற மாதிரி வரும். மூணு பேட்டரி போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, யார் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா அவங்களுக்கு நீங்கள் காசு கொடுக்கலாம். எவ்வளோ காசு கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ இது மேலே பட்டன் இருக்குது, ட்ரிகர் அழுத்திங்கன்னா இதில் வந்து காசு ஒருக்கா வரும், காசு வெளியேறும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் கெத்தை காட்டலாம். மறுபடியும் உங்கள்கிட்ட வந்து ஒரு கட்டு ஒரு நூறுரூவா இரநூறுவா இந்த மாதிரி வைக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள்ட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அந்த மாதிரி வச்சுக்கிட்டு இப்படி அமுக்கும் போது ஸோ இந்த மாதிரி காசு வெளியாகும். இந்த கன்று வந்து இன்றைக்கி வைரலாக வந்து போய்கிட்டு இருக்குங்க. இது நான் கொடுக்குற ப்ரைஸ் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஷிப்பிங் ஃப்ரீயோட ஆல் ஓவர் இந்தியா நான் வந்து கொடுக்குறேன். சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நான் உங்களுக்கு நான் தரேன். அறநூற்றம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா வந்து டெலிவரி ஃப்ரீ நான் தரேன். ஸோ இது வந்து இன்றைக்கி வைரலான ஒரு ப்ராடக்ட், நல்ல ஒரு ப்ராடக்ட். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிங்க. இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஏர்பாட்ஸ், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஏர்பாட்ஸில் புதுசாக ஒன்று வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டது தான் இதுங்க. இங்கே பாருங்கள், டிஸ்பிளேயோட ஏர்பாட்ஸ் வருது பாருங்கள். ஓப்பன் பண்ணோடனே டிஸ்பிளே ஆன் ஆயிரும். ஓகே, இந்த ப பேட்டரி லோன் காட்டுது. இந்த டிஸ்பிளே மூலமாக நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா, வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், கால் வந்தால் கால் அட்டன் பண்ணிக்கலாம், இன்ஸ்டாகிராம் ரீல் வந்து நெக்ஸ்ட்டு பண்ணிக்கலாம், இன்ஸ்டாகிராமுக்கு நீங்கள் இதுலேருந்து லைக் பண்ணிக்கலாம், நாய்ஸ் கேன்சலேஷன் எல்லாமே. அதாவது முன்னாடி வந்து இங்கே ஒரு பட்டன் இருக்கும் பார்த்தீங்களா, இப்போ அது கிடையாது. இதுலேயே வந்து நீங்கள் டச் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு பந்தாவாக இருக்கும். ஓகே, வெளியே கொண்டு போனீங்கன்னா ஒரு லுக்காக இருக்கும், என்னடா புதுசாக இருக்குது அப்படின்னு வைப்பாங்க. இது நான் கொடுக்குற ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரரூவா. ரெண்டாயிரரூவாய்க்கு ஆல் ஓவர் இந்தியா வந்து ஷிப்பிங் ஃப்ரீயாக வந்து நான் தரேன். வேணுன்றவங்க என்கிட்ட ஆர்டர் பண்ணிங்க. டிஸ்பிளே வந்து ஏர்பாட்ஸ் இப்போ ட்ரெண்டிங்காக தான் போய்கிட்டு இருக்குது. வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்ட்ட வாங்குறதுல உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும் என்னையும் நீங்கள் நம்பலாம். மற்ற கடைக்காரங்க வீடியோ போடுவாங்க, முன்னாடியே பே பண்ணணும்னு சொல்லுவாங்கன்னா அதில் ஒரு உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், நம்பலாமா அனுப்புவாங்க. எனக்கு என்கிட்ட வந்து நீங்கள் ஆர்டர் போடுறதுக்கு பயப்பட தேவை கிடையாது. என்னோடய சப்ஸ்கிரைபருக்கானே நான் உருவாக்கின கடை இது. ஸோ அதனால் தாராளமாக நீங்கள் வந்து என்கிட்ட வந்து ஆர்டர் போடலாம். இது வந்து இந்த ரோபோட் லைட் ஒன்று வந்திருக்கும், நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. அது வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும், ஃபுல்லாக வந்து பட்டையை கிளப்பும். இப்போது அதோட மினி வெர்ஷன் வந்திருக்கு. பார்க்கறதுக்கு வந்து சின்னதாக இருக்கும் இது, ஓகேங்களா. ஆனால் இதோட வேலை வந்து ரொம்ப பெரிய வேலைங்க. இதோட ரேட்டு என்னென்னு நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஐநூறுரூவா தான். ஐநூறுரூவாய்க்கு ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் ஃப்ரீயாக நான் தரேன். என்ன வேலை பார்க்குறேன்னு நான் சொல்கிறேன் சொல்கிறேன் பாருங்கள். ஓகே, இப்போ இப்படி ஒன்றும் தெரியல. லைட் ஆஃப் பண்ணோன்னே எப்படி இருக்குன்னு பாருங்கள். லைட் ஆஃப் பண்ணுப்பா. ஃபஸ்ட்டு பட்டன், இந்த பட்டன் ஃபஸ்ட்டு. ஆ, இப்போ பாருங்கள், மேலே பாருங்கள், பார்த்தீங்களா எவ்வளோ சின்னதாக இருக்குது. ஆனால் இதோட வேலையை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது ஒன்று இருந்தால் போதுங்க, எவ்வளோ பெரிய ஹாலாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ரூமாக இருந்தாலும் சரி, அப்படியே டோட்டலாக வந்து ஒரு டான்ஸிங் வைப்பு கொண்டு வந்துடும். ஓகே, வெறும் ஐநூறுரூவா தான். வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிங்க. லைட்டு போடுப்பா. ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் நான் தரேன். வேணுன்றவங்க ஆல் ஓவர் இந்தியா வந்து ஷிப்பிங் வந்து ஃப்ரீயாக வந்து நான் தரேன். ஓகே, இது வந்து கார் சார்ஜர். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இதன் மூலிமா நீங்கள் கால் அட்டன் பண்ணலாம். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து எல்லாத்தையுமே வந்து இந்த டிஸ்பிளே வச்சு கார் வாங்கிடுறாங்க. ஸோ அவங்களுக்கு கால் அட்டன் பண்ணுறதுக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் இது வந்து பழைய மாடல் கார் இருக்கும் பார்த்தீங்களா, அது டிஸ்பிளே இருக்கும், ஒன்றும் இருக்காது. வெறும் சிகார் லைட்டுக்கு உண்டான ஒரு சார்ஜர் பண்ணுற மாதிரி இடம் மட்டும் இருக்கும். ஸோ அதில் இதை நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா இதன் மூலயமா ப்ளூடூத் மூலயமா வந்து உங்களுக்கு காரில் எல்லா ஃபங்க்ஷனும் ஒர்க் ஆகும். கால் ஆப்ஷன் இருக்கும், ப்ளஸ் ப்ளூடூத் மூலயமா நீங்கள் வந்து பாட்டு கேட்க முடியும். இதிலே பட்டன் ஆப்ஷன் எல்லாமே இருக்குங்க. ஸோ இதுலேருந்து ரெண்டு அவுட்புட் வரும் சார்ஜ் போடுறதுக்கு. ஸோ இந்த மாதிரியான இது வந்து சேல் பண்ணுறேன். ஸோ இதில் எந்த ரெண்டு மூணு மாடல் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ எனக்கு கால் பண்ணுங்கள், நான் தரேன். பழைய மாடல் காடல் எயிட் ஹண்ட்ரட் இந்த மாதிரி காரில் வந்து உங்களுக்கு இல்லை, அந்த வசதி இல்லாதவங்களும் இதை வந்து தாராளமாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஓகே, கால் பண்ணுங்கள். அப்புறம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா லைட்ரு. இன்றைக்கி இளைஞர்களோட லைட்ரு வந்து ரொம்ப தேவைப்படுது. லைட்டர்லேயே இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா அதில் லைட்டும் வருது. இந்த லைட் எல்லாருக்கும் தேவைப்படும்ல. ஸோ அது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லைட்ரு இது வந்து சார்ஜர் உண்டான லைட்டு, சார்ஜ் பண்ணிக்கலாம் இந்த லைட்டரை. இதுக்கு வந்து கேஸ் தேவை கிடையாது. சார்ஜ் பண்ணுறதுக்கு எப்படி எரியுன்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த பட்டன் அமுக்குனிங்கன்னா இதில் வந்து ஃப்ளேம் வரும் பார்த்தீங்களா.
அவ்வளோதான், இந்த மாதிரி வரும். ஸோ இது வந்து நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். சார்ஜ் பண்ணிட்டு இருக்கும்போது இதை குறையாமல் எப்போவுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அழகாகவும் இருக்கும், ஸ்டைலிஷாகவும் இருக்கும். ஸோ இது வந்து நான் சேல் பண்ணுறேன். ஸோ இது வேணும்னா நீங்கள் ஆர்டர், இதெல்லாம் வந்து கம்மியான பட்ஜெட் தான், வெறும் விலை கம்மி தான். ஸோ வேணுன்றவங்க என்கிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த மாதிரியான லைட்டை வந்து இன்றைக்கி ட்ரெண்டிங்காக நல்லா போய்கிட்டு இருக்குங்க. இது வந்து காரு வாகனத்தில் வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். ஓகே, இதில் நிறைய வேலை இருக்குது. இதுக்கு முன்னாடி சின்னதாக ஒன்று வந்திருக்கும், அதை பார்த்துருப்பீங்க. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து லைட்டுங்க. பவர் பட்டன் ஆன் பண்ணிட்டீங்கன்னா லைட்டு, மறுபடியும் அதை அமுக்குனிங்கன்னா லைட்டு டிம் ஆயிரும். மறுபடியும் அமுக்குனா லைட்டு வந்து கலர் ஆயிரும். மறுபடியும் அமுக்குனிங்கன்னா கலர் சேஞ்சு, ரெட் கலரு. இது வந்து எஸ்ஓஎஸ், ஓகேங்களா, அலர்ட்டு. ஸோ இத்தனை ஃபங்க்ஷன் இந்த பட்டனில் இருக்குது. பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ ட்ரைவர் கிட் இருக்குது. ஓகே, இதை வச்சு நம்ம ஸ்க்ரூ ட்ரைவர் கிட் அப்படியே இருக்குது, எல்லாமே இருக்குது. இதை யூஸ் பண்ணி நம்ம டைட் பண்ணுறதுக்கு உண்டான எல்லாத்தையுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை எடுத்து இங்கே போட்டுக்கலாம், இந்த ஹெட்டில் போட்டுட்டு நம்ம திருவலாம். ப்ளஸ் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கீ செயின் மாதிரியான ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது வந்து கிளாஸ் பிரேக்கர். வண்டியில் உங்கள் கிளாஸை பிரேக் பண்ணணும்னா இந்த இடத்துல பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு கிளாஸ் பிரேக்கர் பண்ணிக்கலாம். ப்ளஸ் ஓப்பனர் இருக்குது. ஸோ ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டு. இது வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். All over India delivery courier ஃப்ரீயாக வந்து நான் பண்ணித்தரேன் உங்களுக்கு. ஓகேங்களா? வேணுன்றவங்க எனக்கு ஆர்டர் பண்ணுங்கள். ஓகே.